அரசு பணியாளர் ஆக வேண்டும் என்று ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதீத ஆர்வம் இருந்தால் மட்டுமே நம்மை யார் என்று நிரூபித்து காட்ட இயலும். டிஎன்பிஎஸ்சி புதிய பாடத்திட்டத்தின்படி அலகு ஒன்றிலே பதினேழு காணொளிகளை கொடுத்திருக்கிறோம். பதினைந்து தலைப்புகள், இருபத்தைந்து வினாக்கள். ஏழு தலை ஏழு அலகிலுமே அதிக வினாக்கள் கொண்டது அலகு ஒன்று. அதிலே கூடுதலாக பிரித்தெழுதல், எதிர்ச்சொல், வேர்ச்சொல் இவைகளிலிருந்து கூடுதலான வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகளை நாம் தெரிவித்திருக்கிறோம். அதனை சிறப்பாக நீங்கள் முன்னெடுத்து சென்று படித்து இருபத்தைந்து வினாக்களுக்கான விடைகளை தங்களது பாக்கெட்டில் வைத்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். அடுத்ததாக அலகு இரண்டிலே ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல், பொருள் தரும் ஓரெழுத்து. இதுவரை நமக்கு நன்னூலில் பவணந்தி முனிவர் அவர்களால் வழங்கப்பட்ட நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒருமொழிகள் தான் தேர்விலே கேட்கப்பட்டு வந்தன. கடைசியாக நடைபெற்ற குரூப் டூ ஏ மெயின் தேர்விலே அதை தவிர்த்து வேறு கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே கூடுதலாக அறுபத்தெட்டு ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களையும் நமது பொதுத்தமிழ் இலக்கண நூலிலே கொடுத்திருக்கிறோம். அவையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். டிஎன்பிஎஸ்சி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எடுத்துக்காட்டை பார்த்தோம்னா ஆ பசு, ஈ கொடு, தை என்றால் மாதம், தீ என்றால் நெருப்பு, இவைகளை கொடுத்திருக்கிறது. இப்போ ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி. அது வந்து பகாபதமாக அமையும். அப்போ பகுபதம் பகாபதம் சார்ந்து சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்வது நல்லது. பகுபதத்தில் குறைந்தளவு இருக்க வேண்டிய உறுப்புகள் குரூப் டூ ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்கப்பட்ட வினாக்கள் பகுதி, விகுதி. குரூப் டூ ரெண்டாயிரத்தி பதினேழில் கோ என்ற சொல்லினுடைய பொருள், கோ என்றால் அரசு, நாம் எல்லாமே தெரிந்திருப்போம். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதே கேள்வியை விடையை மாற்றி கேட்டிருக்காங்க. விடையும் வினாவையும் தலைப்பு மாற்றி கேட்டிருக்கிறாங்க. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது என்று, அதுக்கு கோ என்று பதில். அதே போல் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்கப்பட்ட வினா ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் அம்பு. இங்கே கொடுத்திருக்கக்கூடிய தலைவனுக்கு ஐ, நெருப்புக்கு தீ. மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழி பொருள், மாவுக்கு நிறைய பொருள்கள் இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்கப்பட்ட வினாவில் தெரிவுகளில் இரண்டு விடைகள் அதுக்கு பொருத்தமாக இருக்கிறது, பெரிய என்பதும் அழகு என்பதும். அதனால் அதையும் கவனத்தில் கொண்டு நாம் பதிலளிக்க வேண்டும். சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் வந்து குரூப் டூ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டது. இதற்கு வந்து மதில் அப்படின்னு பொருள். மா ஓரெழுத்து ஒரு மொழி இதே பாருங்கள், அன்னைக்கு கேட்டது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் கேட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து பெரிய அப்படிங்கிற தெரிவு மட்டும் இருக்குது, அதான் சரியான விடை. மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டது. மீ அப்படிங்கிறது மேலே அப்படிங்கிற பொருள் தரும். நா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ. நா என்றால் நாவுங்கிறது நமக்கு எளிமையாக தெரிந்த ஒன்று. அதே போல் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேட்கப்பட்ட ஒரு வினா. இப்போ எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். நேரடியாக கேள்விகள் இல்லாமல் பொருத்துதலாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பை அப்படின்னா இளமை, மீ அப்படின்னாக்கா அன்பு, வை அப்படின்னா புல், து அப்படின்னா உன். இதுதான் இதுக்கான விடை. இப்படி பொருத்தி நாம் விடையை கண்டுபிடிச்சி அதற்கான தெரிவுகளை தெரியப்படுத்தணும். அதே போல் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐ என்னும் ஓரெழுத்து மொழி. ஐ என்றால் தலைவன், முன்னையே பார்த்துருக்குறோம். கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி பொருள். இது குரூப் டூ ஏ மெயின் எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினா. கா என்றால் துலாக்கோல். இது வந்து அந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இல்லாத ஒரு எழுத்து. துலாக்கோல் அப்படிங்கிறது இதற்கு பொருள். அடுத்தே போல் அதே போல் குரூப் டூ ஏ மெயினில் கேட்கப்பட்ட வினா தான். சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. இப்போ நாலு தெரிவுகளை கொடுத்து எது சரியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. இப்போ எல்லாம் நமக்கு வந்து தடுமாற்றம் வரும். அப்போ நமக்கு சரியாக தெரிந்த சரியாக தெரிந்தால் தான் பதிலை சரியாக பண்ண முடியும். இதில் பார்த்தோம்னா மை அப்படிங்கிறது மலடு, மலடி அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த பொருள் அமையுது. எனவே நீங்கள் புத்தகத்தில் உள்ளதையும் மற்ற கூடுதலாக உள்ள தகவல்களையும் ஓரெழுத்து ஒரு மொழியிலே சிறப்பாக கையாளுங்கள். நிச்சயமாக இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அலகு இரண்டிலிருந்து பதினைந்து வினாக்கள், பன்னிரெண்டு தலைப்புகள். சிறப்பாக கையாளுங்கள், சிறப்பாக வெற்றி காணுங்கள். தொடர்ந்து எங்கள் காணொலியோடு இணைந்திருக்க எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துங்கள், லைக் கொடுங்கள், கருத்துக்களை தெரிவிங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துகள்.